பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெரிய போராட்டம், பெரிய பிரச்சனை மலை போல வந்து நிற்கிது இல்ல? கோலியாத்த மாதிரி ஒரு ராட்சசன் வந்து நின்று பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை பயமுறுத்துதில்ல, கலங்க பண்றதில்ல, என்ன பண்றதுன்னு பயந்து கொண்டு இருக்கிறீங்கல்ல? ஆமா, என்னென்ன முயற்சி பண்ணிலாம் பார்த்துட்டேன், யார் யாரோ எனக்கு உதவி செய்யலாம் வந்தாங்க, ஆனா ஒருத்தரால ஒண்ணும் பண்ண முடியல. அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் உதவி செய்ய முடியல, பிரபலமானவங்களும் உதவி செய்ய முடியல, நான் நம்பினவங்களும் பயந்துட்டாங்க, என்ன பண்ண தெரியலன்னு கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷருடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கிட்டாங்க, ஜெயந்தான். நீங்க கோலியாத்து தாவீது காரியத்தை நீங்க அறிந்திருக்கிறீங்கல்ல? கோலியாத்து ஒரு பெரிய ராட்சசன், உயரமா வந்து நிக்கிறான், பெரிய பராக்கிரமசாலி, பலமுள்ளவன். அவனை எதிர்த்து யாரும் வெற்றி பெற முடியாது. ஒரு இராணுவமே பயந்து போய் நிற்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட தாவீது என்கிற சிறு பையன் வருகிறான். அவன் அதை பார்த்து பயப்படலையே, தைரியமா சொல்றான், நான் போய் யுத்தம் பண்ணுகிறேன். அவன் பெரிய பராக்கிரமசாலியா இருக்கலாம், பலசாலியா இருக்கலாம், என்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். அந்த தைரியம் எப்படி வந்தது? அந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த பலன், அந்த வல்லமை. தைரியமா போய் அந்த ராட்சதனுக்கு முன்னால நின்றான். அந்த யுத்தத்தை நேருக்கு நேராய் சந்தித்தான். ஒரே ஒரு கல்லுல அவனை விழும்படி ஆவியானவர் செய்து விட்டார். அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற பெரிய வெற்றி. நீங்க உங்க பலத்தையோ பராக்கிரமத்தையோ நம்பாம, என் கூட இருக்கிற கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர், என்னை பலப்படுத்துகிற ஆவியானவர் என்று அவரை சார்ந்து நில்லுங்க, ஜெயம் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். அதை தாண்ட சொல்ல, பலத்தினாலும் அல்ல என் மகனே மகளே, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினால் ஆகும். எப்படி ஆகும்னு நீ பயப்படாத. ஆவியானவர் உனக்கு ஜெயம் தருவார், உனக்கு வெற்றி தருவார். நீ ஜெயிப்ப, நீ மேற்கொள்ளுவ, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. உனக்கு விரோதமா எழும்புகிற கோலியாத்தை கீழே விழுவதை நீ காண்ப, ராட்சதன் இல்லாமல் போவதை நீ காண்ப. பயப்படாத. பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடு. பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபம் பண்ணு, பரிசுத்த ஆவியிலே நிரம்பி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, ஜெயத்தை காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப சொல்றீங்களா, ஆண்டவரே பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆவியானுடைய வல்லமையினாலே நான் ஜெயிப்பேன், மேற்கொள்ளுவேன். ஆண்டவரே, நீர் எனக்கு ஜெயம் கொடுத்து என்னை வெற்றியின் பாதையிலே நடத்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.